இன்னுமா கொசுக்களை விரட்ட காசு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க? வாசலில் இந்த செடியை வைங்க, வீட்டுக்கு 10 அடி தூரத்திற்கு எட்டி பார்க்காது. மழைக்காலம், வெயில் காலம், காலநிலை என்னவாக இருந்தாலும் கொசுக்களின் தொல்லை குறைவதில்லை. வியாபார சந்தையில் கிடைக்கும் ரசாயனங்களை அடிக்கடி பயன்படுத்தும் போது அதன் பக்க விளைவுகள் பற்றி அச்சம் ஏற்படுகிறது. ஆனால் நம் வீட்டில் இயற்கையாகவே கொசுக்களை விரட்டக்கூடிய சில செடிகளை வைத்திருந்தாலே போதும். வாசனை மூலம் கொசுக்களின் உணர்வுகளை தடுக்கும் இந்த செடிகள் தன்னிலேயே ஒரு இயற்கை பூச்சிக்கொல்லி என சொல்லலாம். அவை என்னென்னவென பார்க்கலாம். துளசி செடியின் வாசனை கொசுக்களுக்கு மிகவும் எரிச்சலூட்டும் தன்மையுடையது. இதில் இருக்கும் யூஜினால், லினானூல் மற்றும் கேம்பூர் போன்ற இயற்கை வேதிப்பொருட்கள் கொசுக்களின் வாசனை உணர்வை முடக்கியதால் அவை அந்த இடத்திற்கு வரவே மாட்டா. வீட்டு கதவுகள் அருகிலும் நுழைவு வாயிலிலும் துளசி செடியை வைத்தால் நன்றாக செயல்படும். இது சிட்ரோனெல்லா எண்ணெய் அதிகம் உள்ள ஒரு செடி. இந்த எண்ணெய் மனிதர்களின் உடலில் வாசனையை கொசுக்களை அடையாளம் காண்பதை தடுக்கிறது. சிலர் இந்த எண்ணெயை சிறிதளவு தங்கள் சருமத்திலும் தடவுகிறார்கள். இச்செடியின் வாசனை கொசுக்களுக்கு மிகவும் வெறுப்பூட்டியாக இருக்கிறது. வேப்ப மரத்தில் இருக்கும் கசப்பான வாசனை கொசுக்களின் இனப்பெருக்கத்தை தடுக்க உதவுகிறது. வேப்ப இலை சாறை கசகசவென எடுத்து தலையில், கை, காலில் தடவினால் அது கொசுக்களை விரட்டும். மேலும் வேப்ப இலை எரித்தாலும் அதிலிருந்து வரும் புகை கொசுக்களை விரட்டும். இது அழகுக்கும் பயன்படும், கொசுக்களை விரட்டவும் பயன்படும் ஒரு முக்கியமான செடி. சாமந்தி மலர்களில் இருந்து வரும் வாசனை கொசுக்களின் நரம்பு மண்டலத்தை பாதிக்கும் தன்மை கொண்டது. எனவே வீட்டின் சுற்றுப்புறங்களில் சாமந்தி செடியை வளர்த்தால் கொசுக்கள் வருவதில்லை. முக சவரத்திலும் பயன்படும் புதினா கொசுக்களை விரட்டவும் உதவுகிறது. இதில் உள்ள மென்தால் வாயு கொசுக்களுக்கு எதிரான சூழலை உருவாக்குகிறது. புதினா எண்ணெய் சிறிதளவு சருமத்தில் தடவினால் கூட கொசுக்கள் நம்மை அடைய முடியாது. கொசுக்களை விரட்ட பல ரசாயனங்கள் இருந்தாலும் இயற்கை முறைகள் தான் நம் உடலுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதுகாப்பானது. இந்த 5 செடிகளும் உங்கள் வீட்டில் வளர்த்தால் அது கொசுக்களை மட்டுமல்லாது உங்கள் வீட்டையும் இயற்கையின் அழகுடன் பாதுகாக்கும். வாழ்விடத்தை பாதுகாக்கும் இந்த நற்குணம் வாய்ந்த செடிகளை இன்று முதல் உங்கள் வீட்டில் வளர்க்க ஆரம்பியுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.